கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் பதினேழாம் அதிகாரத்திலே ஐந்தாவது வசனம். அப்பொழுது அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்றார்கள். எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, லூக்கா பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நேற்று தினத்திலே பதினாறாவது வசனத்தை குறித்து ஆறாவது வசனத்தை குறித்து நாம் சிந்தித்தோம். விசுவாசம் கடுகு அளவு இருக்கிறதா உங்களுக்கும் எனக்கும்? இன்று அதே லூக்கா பதினேழாம் அதிகாரத்திலே அதுக்கு முன் வசனம் ஐந்தாவது வசனத்திலே அப்போஸ்தலர்கள் ஒரு விண்ணப்பத்தை ஆண்டவரிடத்திலே முன்வைக்கிறார்கள். எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும். அதுதான் ஜெபத்தின் மூலமாக அதை தெரிவிக்கிறார்கள். விசுவாசம் குறைவா இருப்பதனாலதான் எங்களுக்கு விசுவாசத்தை வளரணும் அப்படி என்பதை முன்வைக்கிறார்கள். அப்போ நாமும் நீங்களும் ஆண்டவரிடத்திலே கேட்பது குடும்ப காரியங்கள், வருமானங்கள், சரீரத்திலே சுகம் எல்லாம் நம்ம குடும்ப சம்பந்தப்பட்டதையே ஆண்டவரிடத்திலே ஜெபிப்பது வழக்கமாக கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த அப்போஸ்தலர்கள் அது வேணும் இது வேணும் அப்படின்லாம் கேட்காம விசுவாசத்தை நாங்கள் வளரணும், வர்த்திக்க பண்ணணும். நீங்க என்னதான் பல காரியங்களை நேரடியாக அப்போஸ்தலர்கள் சீடர்கள் பார்த்திருந்தாலும் அந்த விசுவாசம் ஒரு பிரச்சனைன்னு வருகின்ற போது அது தடுமாற்றம் அடைகிறது. அந்த தடுமாற்றம் இல்லாமல் இருப்பதற்கு ஒரு ஆழமான விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார்கள். அதை தான் எங்களுக்கு கொடுக்கணும், நீங்க அதை தான் எங்களுக்கு செய்யணும் அப்படின்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அதனால நீங்களும் நானும் நம்முடைய ஜெபங்கள் விசுவாசத்திலே வளரணும். ஆண்டவரே, விசுவாசம் உறுதியா இருக்கணும், விசுவாசம் ஆழமா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஆட்டம் காணக்கூடாது என்ற சிந்தனையை, என்ற காரியத்தை ஆண்டவரிடத்திலே அனுதினமும் ஜெபிக்க வேண்டும். அதனாலே இந்த செய்தியின் வாயிலாக நான் சொல்ல வேண்டிய கருத்து உங்களுக்கு என்னன்னா, நம்முடைய ஜெபங்கள் விசுவாசம் வேண்டும் ஆண்டவரே என்று கேட்கிற ஜெபங்களாக இருக்கிறதா? அப்படி இல்லை என்றால் இனிமேல் பெற்று உமக்கும் எங்களுக்கும் உறவு வேண்டும், விசுவாசம் வேண்டும் என்ற ஜெபத்தை ஆண்டவரிடத்திலே இனிமேல் தொடர்ந்து ஜெபிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.